Audio Jungle. Audio Jungle.
Tiruvallur பள்ளிகளில் போதைப் பொருட்கள் பழக்கத்தை தடுக்க குழந்தைகள் நல அமைப்பு சார்பில் முறையான செயல்பாடுகள் இல்லை என நகராட்சி கவுன்சிலர்களின் குற்றச்சாட்டால் நகராட்சி கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் நகராட்சியின் சாதாரண நகர்மன்ற கூட்டம் நகர்மன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தைச் சேர்ந்த நகர்மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக செயல்பட்ட நகராட்சிக்கு நன்றி தெரிவித்ததுடன் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். பின்னர் தேசிய கீதத்துடன் நகர்மன்ற கூட்டம் முடிவடைந்த நிலையில் மாவட்ட குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை சார்பில் நகர்மன்ற கூட்ட அரங்கிற்கு வந்த அலுவலர் நகர்மன்ற உறுப்பினர்கள் குழு அமைத்து குழந்தைகள் நலன் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்போது நகராட்சி உறுப்பினர்கள் ஜான் மற்றும் பாபு ஆகியோர் குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் உள்ள தொலைபேசி எண்ணை முறையாக யாரும் பதில் கூறுவதே இல்லை எனவும், நேரடியாக சென்று குழந்தை திருமணம் குறித்து புகார் அளித்தாலும் புகாருக்கு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டினர். மேலும் பள்ளிகளில் குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் முறையான விழிப்புணர்வு ஏற்படுத்துவதில்லை எனவும், நகராட்சிக்குட்பட்ட சில பள்ளிகளில் போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகமாக உள்ளது எனவும் குற்றச்சாட்டை முன்வைத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டனர். இதனால் திருவள்ளூர் நகர்மன்ற கூட்டத்தில் திடீரென சலசலப்பு ஏற்பட்டது.
இப்போ குழந்தைகள் நல பாதுகாப்புக்காக ஒரு கமிட்டி போடணும், அதில் கவுன்சிலர்ஸ் எல்லாம் மெம்பர் போடணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. என் காதுக்கு எட்டின விஷயம், நான் பார்த்த விஷயம், சில விஷயங்களை பற்றி அதில் இருக்கிற குறைபாடுகளை கேட்டேன். இல்லை இல்லை ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டாங்க, நான் கவுன்சிலரு எஸ்பி ஆஃபீஸ் பத்து வாட்டி சுற்றணும்னு சொல்ல. ஒரு சிங்கிள் பேரண்ட்டு நாலு முறை போயிருக்காங்க, ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு என்கிட்ட சொன்னனால நான் போனேன். அதுக்கு பிறகு நடவடிக்கை எடுத்து அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க ரிமாண்ட் பண்ணாங்க. பள்ளிகளில் போதைப் பொருள்ங்கிறத பள்ளிக்கு வெளியில இருக்கிற படிக்காத பசங்க நிறைய பேர் வந்து பள்ளிக்கூடம் விடுற நேரத்தில் வந்து போய் நிற்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து அந்த பொருட்கள் இருக்கு.
குழந்தைகள் நல காப்பக அதிகாரிகள் இன்று நகராட்சிக்கு வந்து குழந்தைங்களுக்காக ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தணும். அந்த குழுவில் நகர்மன்ற உறுப்பினர்கள் கண்டிப்பாக கலந்து கொண்டுன்னு ஆலோசிக்க வந்தாங்க. அவங்களுக்கு பல்வேறு கேள்விகளை எங்களை கேட்டாங்க. நாங்களும் ஒரு பதில் சொன்னோம். என்னென்னா, இனி வரும் காலத்தில் நகர்மன்ற உறுப்பினர்களையும் அந்த குழுவில் நீங்கள் சேர்க்கணுன்ற பட்சத்தில் நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதுக்காக சீக்கிரத்தில் ஒரு கலந்துரையாடலை வச்சு அது இந்த கூட்டத்தை நடத்துகிறோன்ற மாதிரி சொன்னாங்க. ஏற்கனவே பள்ளி கமிட்டியெல்லாம் இருக்குது. அதுக்கு அடுத்தது இப்போது இப்போ இருக்கிற சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும்னா இந்த நான்கு ஆண்டுகள் கழித்து இப்போ தான் வந்துட்டு இந்த கமிட்டி வைக்கணுன்ற புதுசாக வந்து அதிகாரிகள் கேட்டாங்க. பள்ளிகளெல்லாம் நல்லா தான் இருக்குது. அவேர்னஸ்ன்றது எல்லாருக்கும் கண்டிப்பாக அரசு நல்ல திட்டங்களை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த அரசு, தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் எல்லா பள்ளி மற்றும் குழந்தைங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பாதுகாப்பாக தான் இருக்குது. அவங்க வந்து குறைந்த நேரத்தில் மீட்டிங் முடிஞ்ச நேரத்தில் வந்திருக்கிறாங்க. அதனால எப்படி இருக்கிற சந்தர்ப்பங்கள் அவங்களுக்கு கொடுத்தப்பட்ட பொறுத்து ஐந்து நிமிடம் தான் அவங்க கொடுத்த நேரமும் அந்த நிமிடத்தில் நாங்கள் ரெண்டு பேர் தான் பேச முடிஞ்சது. ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசிட்டு தானே இருக்கிறாங்க, ஒவ்வொரு கூட்டத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க. அவேர்னஸை பற்றி அவங்க பேசுறதுக்கு பதிலாக யாருன்னா ஒருத்தர் தானே பேச முடியாது. அவங்களுக்கு கொடுத்த ஐந்து நிமிடத்தில் இருபத்தி ஏழு கவுன்சிலர் பேச முடியாதுல்ல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.